நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை நீங்களும் ஜோதிடம் அறிந்து கொள்ளும் பொருட்டு பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க, ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், பிரபலங்கள், அரசியல் பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கு. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, ராகு கேது தோஷம் பற்றிய ஒரு தெளிவான புரிதலுங்க, ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த பதிவுல பார்க்க போறோங்க. பொதுவாகவே திருமண சமான விஷயங்களை நம்ம ஜாதகத்தை எடுத்துட்டு ஜோதிடர் செல்லும் போது உங்களுடைய ஜாதகத்துல, உங்க பிள்ளையோட ஜாதகத்துல ராகு கேது தோஷம் இருக்குங்க, உங்க பொண்ணோட ஜாதகத்துல ராகு கேது தோஷம் இருக்கு. ராகு கேது தோஷம்னா எந்த அடிப்படையில சொல்லப்படுது அப்படின்னா, லக்னம், 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், இது போன்ற இடங்கள்ல ராகு கேது அமர்வது ராகு கேது தோஷம் என்று சொல்லப்படுதுங்க. அந்த அமைப்பை வந்து முழுமையாக தெளிவாக பார்க்காம மேலோட்டமாக அதை வந்து பார்த்துட்டு இதுல இந்த தோஷம் இருக்கு, அது போன்ற தோஷம் உள்ள ஜாதகத்தையே நீங்க வந்து உங்க பையனுக்கு இணைக்கணுங்க, உங்க பொண்ணுக்கு இணைக்கணுங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனுடைய உண்மையான அமைப்பு என்ன? இப்ப இது போன்ற தோஷம் உள்ள ஜாதகத்தை தோஷம் உள்ள ஜாதகத்தோட இணைத்தாதான் அது சிறப்பா இருக்குமா, இல்ல ராகுகேது இருக்கக்கூடிய ஜாதகத்தை ராகுகேது இல்லாத ஜாதகத்தோட இணைத்தால் அதனுடைய தன்மை என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோங்க. பொதுவாகவே ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் லக்னம், 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம். உதாரணத்திற்கு ஒரு துலாம் லக்னம் நம்ம எடுத்துப்போம். துலாம் லக்னத்திற்கு லக்னத்துல ராகு இருக்காரு அல்லது 2ஆம் இடத்துல ராகு இருக்காருன்னு வச்சுங்க. 2ல ராகு இருந்தா எங்க கேது இருப்பாரு? 8ல கேது இருப்பார். அப்ப இந்த ஜாதகத்தை பார்த்த உடனேயே இதனுடைய தசாபுத்தி என்ன போயிட்டு இருக்கு, என்ன அமைப்பு இருக்கு என்பதெல்லாம் பார்க்காமல் நேரடியாக 2ல் ராகு 8ல் கேது, உங்க பொண்ணோட ஜாதகத்துல ராகு கேது தோஷம் இருக்குங்க, இது போன்ற ஜாதகமாவே நீங்க தேடி அலைஞ்சி தெரிஞ்சு நீங்க எடுத்து இணைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை ஒரு சிறப்பான அமைப்பா அப்படின்னா கிடையாதுங்க. அதாவது ராகு கேது இந்த ஜாதகத்துல இருந்தாலும் கூட இந்த ராகுவோட தசையோ கேதுவோட தசையோ நடைமுறையிலே வருகின்றதா, அல்லது பிறந்த காலங்களிலே அந்த தசை முடிந்து விட்டதா, அல்லது திருமணத்தை செய்யக்கூடிய வயதில் நெருங்கக்கூடிய காலகட்டத்திலே அந்த தசையானது முடிந்து விட்டதா என்ற அமைப்பை நம்ம சீர்தூக்கி பார்க்கணுங்க. ஒரு ஜாதகத்துல எப்போது அந்த தசை வந்து ஒரு சம்பவம் நிகழுதுன்னா அந்த தசை நடத்தும் போதுதான் அந்த சம்பவம் நிகழும். அப்ப தசையே இல்லைன்னா, தசையே நடக்கலைன்னா அது சமமான தோஷமாக நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை தசையே வருது சார், இப்ப நீங்க சொல்லக்கூடிய அமைப்புல 25 வயதுல என்னுடைய பொண்ணுக்கு ராகு தசை வருது, 2ல குடும்பஸ்தானத்திலே ராகு இருக்காரு, இருக்கட்டும், அதே ராகு ஒரு குருவினுடைய பார்வையிலே இருக்கின்றார், ஒரு சுபத்துவமான அமைப்புல இருக்கின்றார்.
அல்லது ஒரு சுபகிரகத்தினுடைய இணைவுல இருக்காரு, அல்லது ஒரு பார்வையில இருக்கின்றார் என்ற அமைப்புல கண்டிப்பாக இந்த ராகு தசை நல்ல பலன்களை தான் வழங்குமே ஒழிய கெட்ட பலன்களை வழங்காது. அப்ப இந்த அமைப்புல ஒரு குருவினுடைய பார்வை இங்க கிடைக்குதுன்னு வச்சுங்க, ராகு சுபத்துவமா இருக்கார். அப்ப கண்டிப்பாக இந்த ராகு தசை தோஷமான ராகு தசை இல்ல, யோகமான ராகு தசை. இந்த அமைப்பை தான் சீர்தூக்கி பார்க்கணும். நீங்க மேலோட்டமா 2ல ராகு இருக்கு, 8ல இந்த அமைப்புல உள்ள ஒரு ஜாதகம் ஒரு குருவினுடைய பார்வையை பெற்ற அல்லது இந்த ராகுவே பாதிக்கப்பட்டே இருக்காரு, ஆனா அதனுடைய தசை சின்ன சின்ன வயசுல முடிஞ்சிருச்சு அப்படின்னா அப்ப இந்த ராகு தசை பிரச்சனை தருமானா பிரச்சனை தராது. ஏன்னா இது ஆல்ரெடி முடிஞ்ச தசை அப்படிங்கிறப்ப இதனால பாதிப்பு வருமானா வரவே வராது. அப்ப சுபத்துவமா இருக்கின்றாரா, அவர் பாவத்துவம் அடைந்த நிலையில் இருக்கின்றாரா என்ற அமைப்பை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். ஒருவேளை அவரே பாதிக்கப்பட்டே இருக்கார் சார், ஆனா அவருடைய தசை நடைமுறையிலே வருகின்றது அப்படின்னா அந்த தசை இன்னும் ஒரு 4-5 வருடங்கள் இருக்கு அப்படின்னா அது பாதிக்கப்பட்ட நிலையில இருந்து அந்த தசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த தசை முடிந்த பிறகு திருமணம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா அந்த தசையில வரக்கூடிய புத்தி, ராகுதசைனா பல்வேறு புத்திகள் வருது இல்ல, அதுல இந்த புத்தியில திருமணம் பண்ணும்போது சிறப்பாக இருப்பாங்க. அதே போல இந்த தோஷம் இருந்தாலும் கூட எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய அளவில் அந்த லக்னமோ லக்னாதிபதியோ வலுவாக இருக்கின்றாரா அப்படிங்கிறதையும் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். இந்த லக்னம் நன்றாக இருக்கின்றது, இந்த லக்னத்தினுடைய அதிபதி சுக்கிரன் நன்றாக இருக்கின்றார் என்ற அமைப்புல இந்த அவயோக தசை நடைமுறையில வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய தன்மையில சின்ன போராட்டங்கள் இருக்கதான் செய்யும். ஆனா அந்த போராட்டத்தை சமாளித்து அதை கடந்து வரக்கூடிய தன்மையாக அந்த ஜாதகமானது இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. வெறுமனே ராகு கேது இருக்கிற அமைப்புல ராகு கேது இருக்கிற ஜாதகத்தையே பாருங்க அப்படிங்கிற மேலோட்டமாக எந்த விதமான ஆய்வுக்கும் உட்படுத்தாம பார்ப்பது என்பது ஒரு சிறப்பான அமைப்பு கிடையாதுங்க. அதே நிலையில நீங்க ஒருவேளை இந்த இடத்துல இந்த துலாம் லக்னத்துக்கு 2ல ராகு இருக்காரு, 8ல கேது இருக்காரு அப்படிங்கிறப்ப இன்னொரு ஜாதகம் ஒரு ஆணுடைய ஜாதகத்துல அதே போல கும்ப லக்னம், கும்ப லக்னத்துக்கு 2ல கேது இருக்காரு, 2ல கேது இருக்காரு, அப்ப 8ல ராகு இருக்காரு. இப்ப இந்த ஜாதகத்தையும் இந்த ஜாதகத்தையும் இணைக்கலாம்னு சொல்றாங்க. ராசி பொறுத்த இருக்கு, லக்னம் எல்லாமே அமைப்பு இருக்கு, இப்படி இணைக்கலாம் அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்ப இந்த மாதிரி ஜாதகத்தை நீங்க இணைப்பீங்களா? துலா லக்னம் 2ல ராகு இருக்கு, கும்ப லக்னம் 2ல கேது, 8ல ராகு இருக்காரு. இதுல இதே அமைப்புல இந்த 8ஆம் இடம் பாதிக்கப்பட்ட நிலையில இந்த 8ஆம் இடத்துல உள்ள ராகுவை சனி பார்க்கின்றார், அவரோடு செவ்வாய் இணைந்திருக்கின்றார் என்ற அமைப்புல கடுமையான பாதிப்பு அடைந்த ஜாதகமாக இந்த ஆண் ஜாதகம் இருக்குன்னு வச்சுங்க. இந்த இடத்துல சுபத்துவ தொடர்புலேயே ராகு இருக்கார் அப்படிங்கிற அமைப்புல இந்த சுபத்துவமான நிலையில் உள்ள ராகுவோட உள்ள ஜாதகத்தில் உள்ள ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தை ஒரு பாவத்துவம் அடைந்த நிலையில் இருக்கின்ற ராகு கேது அடைந்த ஒரு ராகு அதை அடைந்த நிலையில் இருக்கின்ற இந்த ஜாதகத்தோடு இதை இணைக்கலாமா? இணைக்கவே கூடாது. நீங்க எந்த அடிப்படையில இணைக்கலாம் அப்படிங்கிற அமைப்பு எடுக்கிறீங்க? இங்க ராகு இருக்காரு, அதே போல அங்கே அந்த பொண்ணுக்கு 2ல கேது இருக்காரு, பையனுக்கு கேது இருக்காரு, அப்ப இணைச்சிடலாங்கிற முடிவு. அந்த ராகு கேது பாதிக்குமா பாதிக்காதா?
இந்த ராகு கேது பாதிப்பை தரக்கூடிய ராகு கேதா இருக்கா அல்லது எந்த விதமான பாதிப்பும் தராத அளவுல ராகு கேது இருக்கா அப்படிங்கிறத நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். எவ்வளவு ஜாதகங்கள்ல ஆணுடைய ஜாதகத்துல ராகு கேது அமைப்பு இருக்கு, பெண்ணுடைய ஜாதகத்துல ராகு கேது அமைப்பு இல்லாத ஜாதக பொருத்தப்பட்ட ஜாதகம் நல்ல நிலையில சிறப்பான நிலையில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எந்த அடிப்படையில அந்த தசையானது நடக்கக்கூடிய தசை அந்த தசையே வராத நிலையில ஒண்ணு இருக்கு. அப்படி இல்லைன்னா அந்த தசை நிகழ்ந்தாலும் அந்த தசை பாதிப்பு தரக்கூடிய அளவுல இருக்கு, பாதிப்பு தர முடியாத அளவுல இருக்கு. அந்த அடிப்படையில தான் நம்ம அந்த ஜாதகத்தை இணைக்கிறோம். அவங்க நல்லா இருக்காங்க, நல்ல செல்வாக்காகவும் இருக்காங்க, பிள்ளைங்களோட குழந்தை பாக்கியத்தோட நல்லா சிறப்பா இருக்காங்க. அப்ப எந்த அடிப்படையில உடனே ராகுகேது இருந்தாலே உடனே ராகுகேது இருக்கிற ஜாதகத்தை தான் இணைக்கணும் அப்படிங்கிற அமைப்புக்கு போகவே கூடாதுங்க. அந்த மாதிரி அமைப்பை நீங்க ஒரு துளி கூட எடுக்காதீங்க. என் பிள்ளைக்கு ராகுகேது இருக்கு, அதே மாதிரி அந்த பொண்ணுக்கு ராகுகேது இருக்கணும் என்ற அமைப்பை எடுக்காதீங்க. அது மேலோட்டமாக எந்த விதமான ஆய்வு செய்யாம பொத்தாம் பொதுவாக டக்குன்னு அடிக்கிறது. அப்படியே பார்த்தோன்னே இந்த ராகுகேது தோஷம் இருக்கு. எந்த அமைப்புல எடுக்கிறது என்பது சிறப்பான அமைப்பு கிடையாதுங்க. அந்த ராகு கேது பாதிப்பு தருமா, அதனோட தசை முடிஞ்சிருச்சா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். ஒருவேளை அந்த தசையே நடக்குது, அந்த தசை நடக்குது, அப்ப அதுல ஒரு லக்னத்திற்கு யோகருடைய புத்திகள் வருமா, யோகருக்கான புத்திகள் வருமா, அது போன்ற அமைப்புல செய்வது. ஏன்னா ஒரு புத்தியில நல்ல புத்தியில திருமணம் செய்யும்போது அந்த திருமண வாழ்க்கை நிலைச்சிருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இந்த ராகு தசை முடிகிற வரைக்கும் சின்ன போராட்டங்கள் இருக்க தான் செய்யும். ஏன்னா ராகு கெட்டு போன நிலையில இருந்தாதான். ஒருவேளை அவரே சுபத்துவமான நிலையில இருக்கும்போது அபரிமிதமான பலன்களை, நல்ல பலன்களை வாரி வழங்கிடுவார். ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் நீங்க கணிக்கும் போது அவர் சுபத்துவமாக இருக்கின்றாரா, பாவத்துவம் அடைந்து இருக்கின்றாரா, சுபகரத்துடைய சேர்க்கையிலோ பார்வையில இருக்கின்றாரா அல்லது பாவகரத்துடைய சேர்க்கையிலோ பார்வையில இருக்கின்றாரா, இந்த ராகு கேது அமைப்பு இருக்கு. அதே நேரத்துல ஏழாம் அதிபதி நல்ல நிலையில் இருக்கின்றாரா, குடும்பஸ்தானத்துல ராகு இருக்காரு, எட்டுல கேது இருக்காரு, எட்டுல கேது இருக்கட்டும், எட்டாம் அதிபதி நல்லா இருக்காரா, அவரே லக்னாதிபதி அவர் தான். அந்த நிலையை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் மூன்று விஷயத்தை நீங்க பார்க்கணும். பாவகம், பாவகாதிபதி, அதற்குண்டான காரக கிரகத்தினுடைய நிலை என்ன, களத்திர காரகன் ஏழாம் இடத்துல நீங்க பார்க்கக்கூடிய அதே வேளையில ஏழாம் அதிபதி யாரு, ஏழாம் இடத்துக்கு எந்த விதமான பாவகர தொடர்பு இல்லை, ஏழாம் அதிபதி செவ்வாய் நல்ல நிலையிலே இருக்கின்றார் அல்லது ஏழாம் இடத்தை குரு பார்க்கின்றார். எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தை கேது இருந்தாலும் எட்டாம் அதிபதி நல்ல நிலையிலே இருக்கின்றார், ஒருவேளை உச்சமாக இருக்கின்றார். இந்த இடத்துல எட்டுலாம் அந்த கேது நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். எட்டுல கேது இருக்காரு அப்படிங்கிற அமைப்பை நீங்க எடுக்கணும் அவசியமே இல்லை. எட்டுல கேது இருக்காரு, குருவோட இணைஞ்சிருக்காரு, இந்த இடத்துல கேது தசை நல்லா இருக்கும். கேதுவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் உச்சமா இருக்காரு, இந்த இடத்துல கேது தசை நல்லா இருக்கும். எட்டில் அமர்ந்த கேது, மாங்கல்ய ஸ்தானத்தில் அமர்ந்த கேது என்ற அமைப்பை எடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அப்ப ராகுகேது தோஷனால நீங்க மேலோட்டமாக தயவு செஞ்சு ஆய்வு செய்யாதீங்க. அதே நேரத்துல அந்த ராகு தசையோ கேது தசையோ என்ன விதமான பலன்களை தரும் அப்படிங்கிறத நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். ராகுகேது இருக்கிற ஜாதகத்தை ராகுகேது இருக்கிற ஜாதகத்தை இணைக்கணுங்கிற ஒரு துளி கூட அந்த முடிவு எடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது.
ஜாதகம் நன்றாக இருக்கின்றது, அந்த பையனுடைய ஜாதகம் லக்னம் நன்றாக இருக்கு, லக்னம் இல்லை 7ஆம் இடம், அவருடைய 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானம் நன்றாக இருக்கின்றது, சுக்கிரன் வலிமையாக இருக்கின்றார். அப்புறம் என்ன ஆகும் போது ஒற்றுமையாக தான் இருப்பாங்க. 100% அவங்க நல்லபடியாக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அமைப்பு தான் ஏற்படும். அப்ப மேலோட்டு நீங்க ராகுகேது இருக்குங்கிற அடிப்படையிலே நீங்க என்ன செஞ்சிடறாங்க, ராகுகேது இந்த பிள்ளைக்கு இருக்கு, அந்த பையனுக்கு ராகுகேது இருக்கு, ஆனா அந்த பையனுக்கு இருக்கக்கூடிய ராகுகேது தசை சிறப்பில்லாத நிலையில இருக்கு, உங்க பொண்ணுக்கு இருக்கக்கூடிய ராகுகேது நல்ல நிலையில இருக்கு, அல்லது உங்க பையனுக்கு இருக்கக்கூடிய ராகுகேது நல்ல நிலையில இருக்கு, அந்த பொண்ணுக்கு இருக்கக்கூடிய ராகுகேது அமைப்பு சிறப்பில்லாத நிலையில இருக்கு, அது பாதிக்கப்பட்ட நிலையில அடுத்த தசை நடத்தக்கூடிய அளவுல இருக்குன்னா அப்ப நம்ம அதை இணைக்க கூடாது. அந்த மாதிரி விஷயங்கள் தான் நீங்க பார்க்கணும் ஒழிய மேலோட்டமாக ராகுகேது இருக்கு. ஒரு ராகு இருக்காரு, அவர் செவ்வாயினுடைய பார்வையை வாங்கியிருக்காரு, சனியுடைய பார்வை ஒரே நேரத்தில் ராகு கேது சனி செவ்வாயினுடைய பார்வையை வாங்கி, அல்லது ராகுக்கு வீடு கொடுத்தவர் நீச்சம் என்ற நிலையில இருக்கும் போது, அல்லது கேது ஒரே நேரத்தில் கேது செவ்வாயினுடைய தொடர்பு சனியினுடைய தொடர்பு கேதுவுக்கு வீடு கொடுத்தவனு பாதிக்கப்பட்ட நிலையில இருந்து தசை நடத்தக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக அந்த காலகட்டம் போராட்டமான காலகட்டமாக தான் இருக்கும். அது போன்ற ஜாதகம் வருது அப்படின்னா அப்ப நீங்க அதை தவிர்க்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தணும். திருமண பொருத்தம்னு மிக முக்கியமான விஷயம் என்ன, ஒரு ஜாதக பலன் பார்க்குறாங்க, எப்ப தொழில் செய்யலாம், அடுத்தடுத்த வளர்ச்சியான காலகட்டம் வருமா, என் பிள்ளை வந்து எந்த லைன்ல நான் படிக்க வைக்கலாம், இது போன்ற விஷயங்கள்ல பார்க்கக்கூடிய அதே வேளையில இதெல்லாம் தாண்டி மிக முக்கியமா பார்க்க வேண்டியது எதற்கு அப்படின்னா திருமண பொருத்தம் தான் மிக முக்கியமா சீர்தூக்கி பார்க்கணும். ஆனா அதை வந்து ஒரு நிமிஷத்துல டக்குன்னு அப்படியே பார்த்துட்டு இதுக்கு இருக்கு ராகுக்கு இருக்கு அதுக்கு இருக்கு இதுக்கு 7 பொருத்தம் இருக்கு இணைச்சிடலாம், ரெண்டு பேருக்கும் நட்சத்திர பொருத்தங்கள் 7 பொருத்தம் இருக்கு, 8 பொருத்தம் இருக்கு என்ற அமைப்புல திருமண பொருத்தம் இணைப்பது என்பது ஒரு சரியில்லாத அமைப்பு அப்படிதாங்க சொல்லணும். அப்ப ஜாதக பொருத்தத்தை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். ராகுகே இருந்தா ராகுகே தான் இணைக்கணுங்கிற என்ற அமைப்பை எடுக்க வேண்டிய அவசியம் ஒரு துளி கூட கிடையாதுங்க. எவ்வளவு ஜாதகங்கள், ஆணுடைய ஜாதகம் பெண்ணுடைய ஜாதகத்துல இந்த ஜாதகத்துல ராகுகேது இருக்கும், அந்த அதாவது அந்த விதி அமைப்புல லக்னம் 2ஆம் இடம் 7ஆம் இடம் 8ஆம் இடம் இது போன்ற இடங்களில் ராகு இருந்தா ராகு கேது தோஷம் என்று சொல்லப்படுது. அந்த அமைப்புல இருக்கும். அங்க ஒண்ணுமே இருக்காது, ரெண்டு பேரும் ஒற்றுமையா தான் இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, சூப்பரா இருக்கிறாங்க. எப்படி இது சாத்தியமாகுது? இருவருக்குமே சாதகமான தசை நடந்துகிட்டு இருக்கு. கணவனுடைய ஜாதகத்துல களத்திரஸ்தானம் நல்லா இருக்கு, மனைவியுடைய ஜாதகத்துல களத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடம் நல்லா இருக்கு, அப்ப ஒற்றுமையா இருக்காங்க. அப்ப இந்த மாரி விஷயங்களை தான் நம்ம முழுமையாக சீர்தூக்கி பார்த்து இணைக்கணுமே ஒழிய, உங்க பிள்ளைக்கு உங்க பொண்ணுக்கு சூப்பரா இருக்கு ராகு கேது இருக்கட்டும், ஆனா ஜாதகம் அருமையான ஜாதகமா இருக்கு, யோகமான ஜாதகமா இருக்கு, அந்த ராகுவும் கேதுவும் சுபத்துவம் அடைஞ்ச இருக்காங்க. இந்த அமைப்புல போய் நீங்க ஒரு பாதிக்கப்பட்ட ராகு கேது அதே களத்திர ஸ்தானத்துல இருக்கு, ஆனா அந்த ராகு கேது பாதிக்கப்பட்ட நிலையில இருக்க ஒரு பையனோட இந்த பொண்ணுடைய ஜாதகத்தை இணைச்சிடலாமா? 100% இணைக்கக்கூடாது. அப்ப ராகு கேதுனால நீங்க மேலோட்டமா தயவு செஞ்சு பார்க்காதீங்க. அது என்ன பாதிப்பை தரும், அது பாதிப்பை தரக்கூடியவர். இப்ப ராகு கேதே இருக்குங்க, இந்த பொண்ணுக்கு வருதுங்க, 65 வயசுல ராகு தசை வரப்போகுதுங்க. இல்ல ராகுவே பாதிக்கப்பட்டே இருக்கட்டும், 65 வயசுல வரக்கூடிய ராகு 65 வயசுக்கு பிறகு குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை ஏற்பட்டு பாதிப்பு வரும்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 65 வயது விட எல்லா விதமான காலங்களும் நெருங்கக்கூடிய காலத்துல வந்துருது இல்ல.
அதற்கு பிறகு ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு போது 68 69 வயசுல கருத்து வேறுபாடு வந்தா என்ன, வரலன்னா என்ன? அப்ப அந்த விஷயம் அது எப்ப பாதிக்கும்? சின்ன வயசுல முடிஞ்சிருச்சா அல்லது ரொம்ப லேட்டா வரப்போகுது அப்படின்னா அவங்களுக்குன்னு குழந்தைங்க அமைப்பு, அவங்களுக்கு திருமணம் பண்ணி கொடுக்க சூழ்நிலை எல்லாமே அங்க உருவாயிடும். அப்ப அந்த விஷயத்தை நீங்க எப்படி பார்க்கணும்? அடுத்தது என்ன கடந்து இன்னும் பல வருடங்களுக்கு பிறகுதான் வரப்போகுது, அப்ப பாதிப்பு இல்லை. ஒரு குறிப்பிட்ட வயதுல அந்த 28 30 வயதுலேருந்து ஒரு 50 55 60 வயதுக்குள்ள இந்த இடைப்பட்ட காலத்துல அந்த திசை வரப்போகுது அப்படின்னா அந்த ஜாதகத்தினுடைய தன்மையை நீங்க பார்க்கணும். கண்டிப்பா அதை ஆய்வு செய்யணும். இல்லைன்னா நம்ம பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. உடனே 8ஆம் இடத்துல ராகு இருக்கு, மாங்கல்ய தோஷம். 8ஆம் இடத்துல ராகு இருக்கட்டும், 8ஆம் அதிபதி உச்சமா இருக்காரு, 8ஆம் இடத்தோட சுபகிரகம் தொடர்பு கொள்ளுது, அந்த ராகுவை சுபகிரகம் பார்க்குது, இங்க என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? ஒரு நல்லபடியா தான் இருப்பாங்க. அப்ப 8ல ராகு இருக்காரு, 8ல கேது இருக்காரு, இதை பாதிக்குமா அதை பாதிக்குமா என்ற அமைப்பெல்லாம் எடுக்காதீங்க. தயவு செஞ்சு ராகு கேது தோஷம் உள்ளவங்க ராகு கேது தோஷம் இல்லாதவங்களோட 100% இணைக்கலாம், நல்லபடியா தான் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம தசையும் முழுமையான ஜாதகத்தையும் சீர்தூக்கி பார்க்க வேண்டும் அப்படிங்கிற அமைப்பு தாங்க இந்த பதிவினுடைய அமைப்பு. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலை பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.